அறிவுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே,
அழகுக்கு பொருள்
கலையாவும் தந்த அருள் செல்வமே, தமிழுக்கு பொருள் கூறும் கலை செல்வமே,
அழகு சிந்தையில் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், முன் சிரித்த முகம் கண்டா கவலைகள் தீரும். சிந்தையில் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், முன் சிரித்த முகம் கண்டா கவலைகள் தீரும். எண்ணிருகை உன்னடிகள் வணங்கிடும் போது, எண்ணிருகை உன்னடிகள் வணங்கிடும் போது பன்னிருகை முன்னிருந்து பாதுகாக்குமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, அந்த கலையாவும் தருகின்ற அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே.
கலை தெய்வமே.
கந்தா கடம்பா கதிர்வேலவா முத்துக்குமரா வடிவேலவா ஐவகை நிலங்களோ குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களிலே வந்திருக்கிறதோ மக்களாகிய நம்பி, வந்திருக்கப்பட்டது உங்களாகிய நம்பி என்று சொன்னாலும் காட்டுக்கு வேட்டை செல்லும் போது எனக்கு ஏழு மகன் இருந்தாலும் காட்டுக்கு வேட்டை செல்லும் போது உணர்ந்தால் ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்து அதற்கு வள்ளி என்னும் திருநாம பேர் சூட்டி இதுவரையிலும் யாதொரு குறையும் இல்லாமல் வளர்த்து வருகிறேன். நானும் எனது குடிமக்களும் யாதொரு குறையும் இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ இந்த ஊர் காவல் தெய்வங்கள் அத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் கூட செல்வ கணபதியை வணங்கி என்னை வளர்த்து ஆளாக்கிய ஐயப்ப தெய்வத்தை வணங்க வேண்டும். எப்படி என்றால், எல்லோரும் சேர்ந்து பாடுவோம், எல்லோரும் சேர்ந்து பாடுவோம் ஐயனின் நாமத்தை, ஐயப்ப நாமத்தை எல்லோரும் சேர்ந்து பாடுவோம், எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. எல்லோரும் சேர்ந்து பாடுவோம், எல்லோரும் சேர்ந்து பாடுவோம் ஐயனின் நாமத்தை, ஐயப்ப நாமத்தை, ஐயனின் நாமத்தை, ஐயப்ப நாமத்தை எல்லோரும் சேர்ந்து பாடுவோம், எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
முத்துமணி பவள நகை பொன் சிரிப்பை பாடுவோம், மாதவனை மெய்யப்பனை மணமகிழ பாடுவோம். முத்துமணி பவள நகை பொன் சிரிப்பை பாடுவோம், மாதவனை மெய்யப்பனை மணமகிழ பாடுவோம். குழந்தை வடிவம் கொண்டவனை கோடி மக்கள் பாடுவோம், குழந்தை வடிவம் கொண்டவனை கோடி மக்கள் பாடுவோம். அழகு மலை ஓடி வந்து அபிஷேகம் செய்வோம், அழகு மலை ஓடி வந்து அபிஷேகம் செய்வோம். சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா. கேட்டதெல்லாம் கொடுப்பவனை கீர்த்தியுடன் பாடுவோம், நினைத்ததெல்லாம் முடிப்பவனை பக்தியுடன் பாடுவோம். கேட்டதெல்லாம் கொடுப்பவனை கீர்த்தியுடன் பாடுவோம், நினைத்ததெல்லாம் முடிப்பவனை பக்தியுடன் பாடுவோம். நாட்டமுடன் பதினெட்டு படியேறி ஓடுவோம், நாட்டமுடன் பதினெட்டு படியேறி ஓடுவோம். பந்தள குமரனை பணிவுடன் பாடுவோம், பந்தள குமரனை பணிவுடன் பாடுவோம். எல்லோரும் சேர்ந்து பாடுவோம், எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். ஐயனின் நாமத்தை ஐயப்ப நாமத்தை, ஐயனின் நாமத்தை ஐயப்ப நாமத்தை எல்லோரும் சேர்ந்து பாடுவோம், எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணம். மயனை வர சொல்லியாச்சு, மகளை காட்டுக்கு அனுப்பணும். அந்த பணியில காலத்தின் நேரம் கருதி ஆமா அப்படி இருக்கையில அருமை சித்தப்பா பாடலை பாராட்டி ரூபாய் ஐம்பது பொற்காசுகள் பரிசாக அளித்துள்ளார். அன்னாரது குடும்பத்திற்கும் கலைக்குழுவினை சார்ந்த நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு நாடக கலைஞர் ஒரு முத்துக்குள்ள சிற்பி போல சிப்பிக்குள்ள முத்து போல என்ற ஒரு ஆல்பத்தை வெளியிட்டிருக்கிறார். அருமை அன்னார் உடன்பிறவா சகோதரர் முத்து சிற்பி அன்னார் எழுதிய தமசி தேவர் அவர்கள் ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பத்துக்கு நன்றி, நன்றி, இந்த வணக்கம். சிப்பிக்குள்ள முத்தி போல என்ற ஒரு ஆல்பத்தை வெளியிட்டிருக்கிறார் அருமை அன்னார் முத்து சிற்பி அன்னார். விற்பனைக்கு சிடி ஐயாட்டா இருக்கு. துரைராஜ் ஐயா, அருமை ஐயாட்டா துரைராஜ் ஐயாட்டா இருக்கு. சிடி வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஒரு பெண்ணோட விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் என்னன்னா தாய்மை தான். அந்த தாய்மையை பெருமையா சொல்லணும். அதனால அண்ணன் பாடின பாட்டே பாடிடலாம். சிப்புக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே, மூணழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூணழுத்து மந்திரமே அம்மா அம்மா, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, ஓ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. சிப்புக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவள், அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே, மோனழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மோனழுத்து மந்திரமே அம்மா அம்மா, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, ஓ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. பூமியில நான் ஜனிக்க சாமியாக வந்தவளே, பூலோகம் சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்ல. பூமியில நான் ஜனிக்க சாமியாக வந்தவளே, பூலோகம் சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்ல. சிப்புக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே. சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம வெகு சுகமா நினைச்ச என்ன சுமையா நினைக்காம வெகு சுகமா நினைச்ச. உன்னோட மடி மேல தலசாய்க்க வேணும் அம்மா, அப்படியே சத்துரலாம் அந்த நேரம் தோணுமம்மா. உன்னோட மடி மேல தலசாய்க்க வேணும் அம்மா, அப்படியே சத்துரலாம் அந்த நேரம் தோணும் அம்மா. உன்னை வரமா நினைச்சேம்மா, உள்ள ஓரமா கிழிச்சேம்மா. உன்னை வரமா நினைச்சேம்மா, உள்ள ஓரமா கிழிச்சேம்மா. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் போட்டவளே. பொல்லாத ஊருக்குள்ள நான் புழைக்க வேணும்னு அம்மாடி நேதந்தூரம் சொடவட சொல்லி வச்ச. பொல்லாத ஊருக்குள்ள நான் புழைக்க வேணும்னு அம்மாடி நேதந்தூரம் சுடவிட சொல்லி வச்ச. குஞ்சு வரவ போல இருந்து அப்பு சிறையானி முளைச்ச. குஞ்சு வரவ போல இருந்தும் அப்பு சிறையானி முளைச்ச. உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும், கண்ணோரம் தண்ணி வந்தா வரலுதான் தடைக்கும். உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும், கண்ணோர தண்ணி வந்தா ஒவ்வொரு உன்னை மறந்தா இந்த உசுறு என்ன மறந்தே மறந்தோடும். உன்னை மறந்தா இந்த உசுறு என்ன மறந்தே மறந்தோடும். சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் போட்டவளே. முனலுக்கு மந்திரமே அம்மா அம்மா, முனலுக்கு மந்திரமே அம்மா அம்மா, வாதம் தொட்டு வணங்குறேன் அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேன் அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேன் அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேன் அம்மா அம்மா.
ஹலோ, இங்கு நம்பிராஜனாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் பழனியப்பன் அவர்களுக்கு தெற்கு தெருவைச் சேர்ந்த குஞ்சாய் செல்வம் மற்றும் ராவணமான சிதம்பரம் அவர்கள் இருவரும் சேர்ந்து நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார்கள். தஞ்சை ஓவியர் இந்த பாடலை பாராட்டி திரு விஜய் அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார்கள். மேலும் செல்வ கணபதி குரூப் சார்பாக எம் எஸ் முருகப்பன் அவர்கள் ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார்கள்.
தம்பி
அன்பளிப்பு வாரி வழங்கிய அனைத்து நெஞ்சங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆ மலையூரம் விளையாடும் மலையூரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு. மலையூரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு. மலையூரம் மயிலே விளையாடும் குயிலே பூமரக்காத்து தாமரந்தான் வீசுது எங்கே வாசனதான். பூமரக்காத்து தாமரந்தான் வீசுது எங்கே வாசன. மாநில பூமே யோசனையேனோ மாமனத்தானே சேரணும் நீயே. மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு. மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே தந்ததனந்த தந்த தந்த தானடா தானடா தகிட தகிட கிட தகதோம் தகதோம் தக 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 துண்ண தக திமிதர தந்ததனந்த தந்த தந்த தானடா தானடா தகதிமி தகதும் தகதோம் தகதோம் தகட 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 தகட. காவிரியாற்றம் கரையினிலே காற்று நீராடும் பூங்கொடியே, காவிரியாற்றம் கரையினிலே காற்று நீராடும் பூங்கொடியே, ஆடிடும் போம் ஆசையைத்தானே உறுதி இங்கே மாமனை தேனே. மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்தவாறு, விளையாட்ட சொல்லி தந்தவாறு. மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே.
யார் தலையிட்டு இந்த தலையை தூக்கி விடுங்க. எப்படி எப்படி?